சொல்றாரு, என்னை அசைக்கிற மாதிரி எத்தனையோ பிரச்சனை போராட்டம் வந்தாலும் கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. என்ன கர்த்தர் எனக்கு இருக்கிறார். வானத்தை பூமி உண்டாக்கின தேவன், சண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிற தேவன், என் வலது பக்கத்தில் அவரை நான் வைத்திருக்கிறேன், அதனால் அசைக்கப்படுவதில்லை என்று நீங்களும் சொல்ல முடியும். உங்களை அசைக்க முடியாத பிரச்சனை போராட்டங்கள் எழும்பி நின்றாலும் நீங்க தைரியமா சொல்லலாம், நான் அசைக்கப்படுவதில்லை. என்னுடைய ஊழிய பாதையில எத்தனையோ காரியம் வந்தது, பயப்படுத்துகிற காரியம், இனி அவ்வளவுதான் ஊழியம் முடிந்தது என்று மற்றவங்க சொல்லக்கூடிய காரியம், எத்தனையோ போராட்ட நெருக்கங்கள் வந்தது. ஆனா தேவன் என் வலது பாரிசத்தில் இருந்ததுனால நான் அசைக்கப்பட்டு போய்விடாதபடி, பாதிக்கப்படாதபடி காத்து கொண்டார். உங்களை காத்து கொள்ளுவார். அப்ப நீங்க எப்பவும் உங்களுடைய வலது பக்கத்துல ஆண்டவரை வைத்திருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பெரும்